பிள்ளைய வருங்க, எங்கிட்டு வருங்க?
திரைப்பட நடிகர் வேலராமமூர்த்தியின் வீட்டின் முன் போட்ட ஜல்லிக்கட்டு தடுப்பு கட்டை ஆத்திரத்தில் வீட்டிலிருந்து அருவாளை எடுத்து வந்து வெட்டி எடுத்த வேலராமமூர்த்தியின் மனைவி. இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வரும் வீடியோ காட்சிகள். Avaniyapuram Jallikattu போட்டி நடைபெற இடத்துக்கு பக்கத்துல தான் திரைப்பட நடிகரும் எழுத்தாளருமான வேலராமமூர்த்தியோட இல்லம் இருக்குது. இந்த இல்லத்துக்கு செல்றதுக்கு வழி இல்லாம ஜல்லிக்கட்டுக்காக தடுப்பு கட்டைகளை போட்டு கட்டி வைப்பதாகவும், நான் மார்க்கெட்டுக்கு எந்த வழியில போறது, வீட்டுக்கு முன்னாடி இப்படி கட்டையை போட்டு மறைச்சிட்டீங்கன்னா நாங்க எப்படி வீட்டுக்குள்ள வர்றது என்று வீட்டிலிருந்து அருவாளை எடுத்துக்கிட்டு தற்பொழுது கட்டியிருந்த கட்டைகளை வேலராமமூர்த்தியோட மனைவி வெட்டி எடுத்ததுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்குது. அவங்களோட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. ஆனாலும் அவங்க அருவாளை எடுத்து இப்படி வெட்டி அந்த கட்டைகளை எடுக்க முயற்சி பண்ணிருக்கிற வீடியோ இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது.
பிள்ளைய வருங்க, எங்கிட்டு வருங்க?
செல்போன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுனா என்ன நடக்குது பாருங்க. சாலை விதிகளை பின்பற்றாமல் போனால் இப்படிதான் நடக்கும். தயவு செஞ்சு ஹெல்மெட் போடுங்கய்யா என்று காலில் விழுந்து கதறிய காட்சி மனதை நொறுக்கிய வீடியோ.
ட்ரிபிள்ஸ் போறது அந்த மாதிரி காரணங்களால வாகன விபத்துகள் ஏற்படுது. வாகன விபத்துகள் ஏற்பட அதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்றத தத்ரூபமா நீங்க பாப்பீங்க.
தமிழ்நாடு மட்டுமில்லாமல் உலகம் முழுவதும் நாளுக்கு நாள் விபத்துகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதுவும் சாலைகளில் நடக்கும் விபத்துகள் ஒவ்வொரு நாளும் பயத்தை உண்டாக்குகிறது. இதற்கு காரணம் பெரும்பாலும் சாலை விதிமீறல்களால் நடக்கிறது. அதனை தான் இவர்கள் நம் கண்முன் நிறுத்தியுள்ளனர். திருப்பூர் மாநகர காவல்துறை, திருப்பூர் மாநகர போக்குவரத்து காவல்துறை, தெற்கு சரக போக்குவரத்து காவல் நிலையம் மற்றும் சென்னை கூத்துப்பட்டறை இணைந்து சாலை விதிகளை கடைபிடிக்காமல் செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நாடகம் நடத்தினர். திருப்பூர் மாநகராட்சி சந்திப்பு அருகே நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு நாடகத்தில் செல்போன் பேசிக்கொண்டு செல்வதால் ஏற்படும் பாதிப்புகள், சாலை விதிகளை பின்பற்றாமல் செல்வதால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு மற்றும் உடலில் காயங்கள் ஏற்படுவது போன்று தத்ரூபமாக நடித்து காட்டப்பட்டது. சாலை விபத்துகளில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பதன் காரணமாக ஒட்டுமொத்த குடும்பமும் பாதிக்கப்படுவது குறித்தும் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. மேலும் சாலை விபத்துகளால் மனநிலை பாதிக்கப்பட்ட நபர் போல வேடமணிந்த ஒருவர் ஹெல்மெட் அணிவது குறித்தும், கார்களில் சீட் பெல்ட் அணிய வேண்டும், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியும், ஹெல்மெட் அணியாதவர்களின் காலில் விழுந்து ஹெல்மெட் அணிய வலியுறுத்தியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற தத்ரூபமான நாடகத்தை சாலையில் சென்ற அனைவரும் நின்று கவனித்துச் சென்றனர். மாநகர காவல்துறை ஆணையர் ராஜராஜன் தொடங்கி வைத்த இந்த பேரணியில் காவல் அலுவலர்கள், போக்குவரத்து காவல்துறையினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தனர்.